அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழப்பதால் அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய ஆற்றல் கிடைக்காமல் போகக்கூடிய இந்த வேளையில் சில எளிய பரிகாரங்களை மேற்கொண்டால் வளமான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் சில சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். அதற்கு வீட்டில் உள்ள இந்த 4 பொருட்களே போதும், நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். என்னென்ன பொருட்கள் தேவை, இதை எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை விரிவாக பார்க்கலாம். பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது நிச்சயமாக ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுவதோடு மட்டுமல்லாது கிரகணத்தின் போது கிரகநிலைகளும் வலுவிழக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. இந்த வேலை என்பது கிரகநிலைகள் மட்டுமல்ல, இறைவனின் ஆற்றலும் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கிரகணம் எப்போது வந்தாலும் ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும். இறைவன் வலுவிழக்கக்கூடிய நேரத்தில் கிரகணங்கள் சில எதிர்மறையான வாய்ப்புகளை உருவாக்கிவிடலாம். எனவேதான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் கிரகணம் நடைபெறக்கூடிய நேரங்களில். அது மட்டுமல்லாது இந்த வருடம் 21ஆம் தேதி இரவு 11 மணிக்கு துவங்கக்கூடிய கிரகணம் நள்ளிரவு 3:30 மணி வரை நீடிக்கிறது. இந்த கிரகணம் சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கவனத்துடன் இருங்க. அப்படி இருப்பதால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மையை நிறைவாக உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே பெற்றுக்கொள்ள முடியும். பொதுவாகவே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது சூரியன் வலுவிழக்கும் தருணமாக சூரிய கிரகணமும் சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக சந்திர கிரகணமும் அமைந்திருக்கிறது. சந்திர கிரகணத்தின் போது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது மிக வலுவாக பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சந்திரன் இயற்கையாகவே சூரிய ஒளியை முழுமையாக உள்வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்துவார். சந்திர கிரகணத்தின் போது நடுவில் பூமி வருவதால் முழுமையாக சூரியனின் ஒளி சந்திரனை சென்றடையாமல் தடுத்து விடுகிறார் பூமி. எனவேதான் சந்திரன் பிரகாசிக்கும் தன்மையை இழக்கிறார். அவருடைய ஆற்றலை இயற்கையாக இழப்பதால் சந்திரன் வலுவிழக்கும் நேரம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வேளை சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே போன்று சூரிய கிரகணம் என்பது சூரியன் வலுவிழக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் சூரிய கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும் கூடிய வேளையில் மிகவும் வலுவாக சூரியனினுடைய ஒளி நேரடியாக பூமியை வந்து அடையாமல் நடுவில் சந்திரன் வந்து தகர்த்து விடுகிறார். அப்படி தடுப்பதோடு மட்டுமல்லாது சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுகிறது. இதுதான் சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு உண்மையில் பார்க்க போனோம் என்றால் நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு சந்திரனின் இடைப்பட்ட அமைப்பு சூரிய ஒளியை முழுமையாக வருவதை தடுத்து விடுகிறது. எனவேதான் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. நாம் வசிக்கக்கூடிய பூமியில் சூரியனினுடைய ஆற்றல் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு தான் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படி சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என்று சொல்லக்கூடிய இரு நிகழ்வுகளின் அமைப்பும் இருக்க, இந்த சூரிய கிரகணம் நடைபெறும் போது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கும்போது உறுதியாகவே மிகவும் வலுவாக விரயஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரயாதிபதியும் விரயத்தின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் அங்கு உச்சம் பெற்றிருக்கிறார். சூரியன், சந்திரன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் இணைந்து விரயஸ்தானத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட அங்கு புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது அதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறி ஜென்மத்திற்குள் நுழைகிறார். அதை தொடர்ந்து நவராத்திரி பண்டிகை துவங்குகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மகாலய அமாவாசையும் வருகிறது. எனவே மிக முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற இருப்பதால் அதிரடியான மாற்றம் கிரகணத்திற்கு பிறகு உறுதியாகவே உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் மோட்சக்காரகரான கேதுவும் இணைந்திருப்பது அபரிவிதமான நன்மைக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது. மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5 கொண்டிருக்கிறாருங்க ராகு. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உங்களை தேடி வருகிறது. யோகஸ்தானமாகிய 6இல் சனி வக்ரகதியில் இருக்கிறார். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு வலம் வருகிறார். 9இல் குரு என்றாலே பட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வாய்ப்புகள் உண்டு. மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் வலம் வருகிறார். இப்படி மிகவும் வலுவாக அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பால் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் பொதுவாக என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது உறுதியாகவே கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் ஆலயங்கள் மூடப்பட்டிருக்கும். எனவே வீட்டில் இருப்பதுதான் மிகவும் சால சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கப்படுகிறது. வெளியில் சுற்றாமல் பாதுகாப்பான இடத்தில் இருப்பது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நோக்கி வழிபாடு மேற்கொள்ளலாம். வெளியில் அலையாமல் இஷ்ட தெய்வத்தை நோக்கி தியானம் செய்யலாங்க. தியானமும் நேர்மறையான எண்ணங்களுடனும் இருப்பது நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கும். இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுக்கலாம், பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களை மட்டும் தவிர்ப்பது நன்மை நிறைந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது உறுதியாகவே கிரகணம் நடைபெறும் போது சமைக்கக்கூடாது. காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது உணவு சாப்பிடுதல், தண்ணீர் குடித்தல் போன்றவற்றையும் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் தவிர்ப்பது நல்லது. அத்தியாவசிய பணிகளை தவிர மற்ற நேரங்களில் வீட்டில் பாதுகாப்பாக இருப்பது நல்லது. வீட்டில் இந்த கிரகண தோஷத்தை குறைக்கக்கூடிய தர்ப்பை மற்றும் துளசியை உடன் வைத்திருப்பதால் கிரகண தோஷ பாதிப்புகள் உறுதியாகவே வலுவாக கட்டுக்குள் வரும் அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. நவீன ஆயுதங்கள், கூர்மையான உபகரணங்கள் போன்ற பணிகளை பயன்படுத்தி போன்ற உபகரணங்களை பயன்படுத்தி செயல்படுத்தக்கூடிய பணிகளை மேற்கொள்கிறவர்கள் அதை தவிர்ப்பது இந்த கிரகணம் நடைபெறும் போது மட்டும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறுதியாகவே சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் போன்றவற்றை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. சுபகாரியங்களையும் திட்டமிட்டு நடத்தக்கூடாது. ஏனென்றால் காரிய தடைகளை சந்திப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்தபடி கைகூடாமல் போகி எதிர்மறையாக அமைந்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே உறுதியாகவே இந்த சுபகாரியங்களை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். பயணங்களை மேற்கொள்ளக்கூடாது. புதிய பயணங்கள் துவங்குவதையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதேபோன்று உறுதியாக நகம் வெட்டுதல், முடி சீவுதல், பல் திருத்துதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். குளித்தல் உள்ளிட்ட பல துப்புரவு பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை மேற்கொள்ளக்கூடாது. உங்களது அழகை பராமரிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பணிகளாக இருந்தாலும், வீட்டை சுத்தம் செய்தல் உள்ளிட்ட பணிகளாக இருந்தாலும் உறுதியாகவே கிரகணம் நடைபெறும் போது நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. தூங்குவது தவிர்க்கக்கூடிய ஒன்று இருந்தாலும் இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஓய்வெடுத்தாலும் நன்மை நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது முக்கியமாக வெளியில் சுற்றாமல் இருக்க வேண்டும். பயணங்களை மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டும். தவிர்க்க முடியாத பயணம் என்றால் கிரகண பாதிப்பை குறைக்கக்கூடிய தர்ப்பையையும் துளசியையும் உடன் எடுத்து செல்லுங்கள். நிச்சயமாக கிரகணம் முடிந்ததற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால் குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து வீடு முழுவதும் தெளித்து சுத்தம் செய்யவும். மஞ்சள் கலந்த நீரை வீடு முழுவதும் தெளிப்பதால் கிரகண தோஷம் முற்றிலுமாக விலகும். இப்படி இந்த 4 பொருட்கள் போதும் சுத்தமான வாழ்க்கையை கிரகணத்திற்கு பிறகு உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் கிரகணம் முடிந்ததற்கு பிறகும் கிரகணம் நடைபெறும் போதும் இந்த பொருட்களை பயன்படுத்துங்கள். நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாகவே வருவதோடு எதிர்பாராத அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும்.